Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி Pastor K. Moses Mariappan, Madurai.
இந்த நாளில கூட ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக அமைந்திருக்கிற தொலைக்காட்சியிலே பார்க்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே வாழ்த்துவதிலே, வரவேற்பதிலே, சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிற இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் பார்க்கிறதோடு நின்று விடாமல், நீங்கள் கலந்து கொள்வதோடு நின்று விடாமல் மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். சுருக்கமாய் தேவன் தந்த வார்த்தையை நான் தியானிக்க வாஞ்சிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்தில் இன்னைக்கு உங்களுக்கு வைக்க சொல்லுகிற வார்த்தை இருக்கிறது. எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துடும், ஐயா இப்போதானையா எல்லா அழுகையும் முடிச்சு யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், நீங்க சர்வலோகாதிவா நமஸ்காரம், நீங்க திரும்ப விட்டிடத்துக்கே வந்துட்டிய.
உலகமோ
அப்படி இல்லை, பின்னாடி இருக்க வார்த்தை. இப்போ திரும்பி அந்த வசனத்தை வாசிங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே மாறப்போகிறது.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா,
எல்லா மனுஷனுக்குமே பாடுகள் போராட்டங்கள் இருக்கும். இன்னும் என்ன நீங்க கேட்டீங்கன்னா இருக்கணும் அப்படி சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எபிரேய நிருபத்தில் நான் வாசிக்கும் போது பாடுகள், அதாவது சிக்ஷைகள், கஷ்டங்கள் இல்லாத மனிதன் வேசியின் புத்திரர் அப்படின்னு சொல்லுது. இந்த உலகத்துல நம்ம உலக பிரகாரமா மாம்சத்துல தாயின் தகப்பனுக்கு பிறந்தா கூட கர்த்தரை விட்டு விலகும் போது, கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை விட்டு விலகும் போது, கர்த்தர் கொடுத்த ஞானஸ்தான முறைமைகளை விட்டு விலகும் போது நம்ம எப்படி தான் இருப்போம்? வேசியின் பிள்ளைகளாக இருப்போம். கொஞ்சம் பாடுகள் வரும்போது கர்த்தருக்குள் பலப்படும் போது ஒரு நாள் நம்முடைய பாடுகள் வீணாகாது என்பதை அறிந்து ஓடும்போது நம்ம எப்படி இருப்போம்? கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உலகமோ சந்தோஷப்படும், நீங்க துக்கப்படுவீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த துக்கம் உனக்கு நிரந்தரமானது இல்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
சந்தோஷமாய் மாறும், சந்தோஷமாய் மாறும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? இல்லைங்க, இந்த ஆராதனை முடிகிற வரைக்கும் உற்சாகமாக தாங்க இருக்கு. நானும் கையை தட்டி நல்லா பேசுறேன், நல்லா பாடுறேன், என் துக்கம் என்னைக்கும் போலதான் இருக்கு. அந்த வார்த்தை தாங்க உங்களை அதிகமான துக்கத்துக்கு கொண்டுட்டு போறது.
என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சிலர் கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், மரணமும் ஜீவனும் எங்கிருந்து புறப்படுது?
நாவின்.
நாவின் அதிகாரத்திலிருந்து புறப்படுது. நீங்கள் எதை பிரியப்படுறீங்களோ, எதை புசிக்கிறீங்களோ, எதை வெளியே போடுறீங்களோ அதை தான் என்ன செய்ய முடியும்? சுதந்திரிக்க முடியும். இன்னைக்கு நீங்க சொல்லணும், இது வரைக்கும் நான் துக்கப்பட்டேன், என்னை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க, ஆனால் என் துக்கத்தை எல்லாம் இப்போ ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? சந்தோஷமாய் மாற்ற போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இந்த உலகத்தில் எத்தனையோ பெரிய மனிதர்களை நான் பார்த்து விட்டேன், எத்தனையோ குடிசை பகுதியில் வாழக்கூடியவர்களை பார்த்து விட்டேன். எல்லாருடைய நிலைமைகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய சில காரியங்களை கர்த்தர் எனக்கு காண்பித்திருக்கிறார். ஆனால் சங்கீதக்காரன் சொன்ன மாதிரி யாருக்கு எதை கொடுத்தாலும் சந்தோஷமான ஒரு சாக்ரிஃபிஷன்ஸ், ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. துக்ககரமான வார்த்தைகள் தான் நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் ஆண்டவருக்குள் பலப்படும் போது அவர் என்ன செய்கிறார்? அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறார்.
சந்தோஷமா.
சரி, இன்னும் கொஞ்சம் வசனத்தை வாசிக்க நல்லா இருக்கும் பாருங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஸ்திரீயானவளுக்கு.
ஸ்திரீயானவளுக்கு அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுக்கிறார் பாருங்க. ஆண்டவர் எப்பவுமே சில விஷயங்களை ஓமையாகவும் பேசுகிறார், சில விஷயங்களை உண்மையாகவும் பேசுகிறார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது நமக்கு புரியணுங்கிறதுக்காக. ஏன்னா என்ன போல சில மரமண்டுக்கெல்லாம் என்ன செய்யாது, உரைக்காத என்னமோ. அதனால அவர் ரொம்ப அழகான டெபினேஷன். இந்த உலகத்தில் ஒரு நல்ல டீச்சர்ஸ், ஒரு நல்ல டீச்சிங் ப்ரொபோசர்னா இயேசு கிறிஸ்துவை போல யாருமே இருக்க முடியாது. அதனால தான் யாரப்பா இவர் தச்சனுடைய குமாரனாக இருந்தான் இப்படி பேசுறானே, இவனுக்கு சகோதரர் கூட இருக்காங்களே, இவருடைய தகப்பனார் கூட யோசேப்பு அல்லவா அப்படின்னாங்க. ஆனால் அவனுக்கு தெரியல இவர் எங்கிருந்து வந்தவர், எப்படி வந்தவர் அப்படின்னு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவ்வளோ அழகான ஒரு டீச்சர் எப்படி பிரசங்கம் பண்றாரு, எப்படி சொல்றாரு, நம்ம புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறுங்கிறத நீங்க நம்பணுங்கிறதுக்காக எப்படி சொல்றாரு பாருங்க. அறிவு நமக்கு வரணுங்கிறதுக்காக.
ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது
சிறியானவளுக்கு பிரசவ காலம், அதாவது கன்சீவா இருக்கும் போது, டெலிவரி டைம் வந்த போது
அவள் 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 துக்கமடைகிறாள்.
அவள் துக்கம் அடைகிறாள். எவ்வளவுதான் பிள்ளை உண்டாகலையே பிள்ளை உண்டாகலையே பிள்ளை உண்டாகலையேன்னு கவலை இருந்தாலும், வருத்தம் இருந்தாலும், கேட்டாலும், அதுக்கப்புறம் பிள்ளை உண்டானதுக்கப்புறம் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா வலிக்குமே, அப்படி தானேயா? வலிக்கும்ல.
ஆமா.
அது அவங்கள கேட்கணும், என்னைய கேட்குறீங்கிறீங்களா? வாசிங்க தொடர்ந்து.
பிள்ளை பெற்ற உடனே
பிள்ளை பெற்ற உடனே
ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற
ஒரு மனுஷன், எனக்கு ஒரு புள்ள பிறந்துருச்சுன்னு சொல்லி அவங்க பட்ட வேதனை எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க?
அப்புறம் உபத்திரவத்தை நினையாள்.
மறந்து போவாங்க. அல்லேலூயா.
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 பாருங்க, உண்மையாகவே இது உண்மையான வார்த்தை. ஏன்னா நான் எட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா பேருக்கும் தெரியும். ஒரு சிலர் ராத்திரி பகலாக ஓடுறதை கூட பார்ப்பீங்க. என்னன்னு கேட்டால் அந்த பிள்ளைக்கு பிரசவம் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவேன். ஏன் இங்கே இருந்து இந்த வீட்டில் வச்சு, இந்த ஆஃபீஸில் வச்சு, இந்த சர்ச்சில் வச்சு கூட இப்போ ரெண்டு மா ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெண்ணுக்கு நம்ம பிரசவத்துக்காக ராத்திரியோட ராத்திரியாக காரை பிடிச்சி ஓடினேன். பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்துருக்கேன். பாடி பக்கத்தில் மட்டும் நின்னா கடிச்சு துப்பி போடுவாங்க நம்மளுக்கு. அவ்வளோ பெரிய கஷ்டம், அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே தேடுற காரியத்தை பார்த்தா, அவங்க சந்தோஷப்படுற காரியத்தை பார்த்தா, சிசேரியன் நடந்திருந்தா கூட சரி, அப்படியே பயங்கரமாக இருக்கும். அது ஒரு பார்க்குறதுக்கு. அதை தான் ஆண்டவர் உண்மையாகவே ஆண்டவருக்கு இருக்கிற ஒரு ஞானத்தை போல் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா அவர் எல்லாத்தையும் உண்டாக்கினாருங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. இதுக்கு மேலே வேறு ஏதாவது வேணுமா? இல்லையா?
அல்லேலூயா.
எவ்வளோ சொல்கிறாரு பாருங்க. பிள்ளை பிறந்த உடனே பாசிங்க, சந்தோஷத்தினால் அப்புறம் நினையான், அதுபோல நீங்களும் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க.
சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள்.
இது வரைக்கும் கூட உங்க கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆண்டவரே சொல்றாரு, இது வரைக்கும் கூட உங்க கஷ்டம் இருக்கும். ஆனா இந்த ஈஸ்டோட உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மாறும்னு சொன்னா மாறும். என்ன இவர் சொல்லி இத்தனை வருஷம் சொல்லாதே இப்போ சொல்லிவிட்டாரு, இத்தனை வருஷம் மாறாதா மாறி போச்சு, எப்பவும் போலதான் அந்த மனுஷன் வந்து படுத்துகிற பாடு மாற மாட்டேங்குது, எப்பவும் போலதான் போனை தூக்கிட்டு ரூமில் போய் கதவை அடைக்கிறா, என் பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்றா அப்படின்னு சொன்னால் அது அப்படித்தான் இருக்கும். இல்லை இல்லை இல்லை, புள்ள பிறந்த உடனே உலகத்தில் ஒரு மனுஷன் பிறந்தான் என்ற சந்தோஷத்தை பார்க்கலாம், அந்த துக்கம் பெருசாக தெரியாது. அதே போல் இத்தனை நாள் நான் பட்ட பாடை விட நான் அடைந்திருக்கிற சந்தோஷம், ஆண்டவர் கொடுக்க போகிற சந்தோஷம் பெருசாக இருக்கும். என் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக மாறுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை பார்க்கும்போது தான் எனக்கு யாக்கோபு காரியம் ஞாபகத்துக்கு வருது.
அல்லேலூயா.
யோசேப்பை பிடிச்சிட்டு போனவுடனே துக்கம் அடைந்திருந்தார், மரணத்துக்கு ஏதுவான துக்கம்னு சொன்னார். அடுத்து அவன் தம்பியவும் என்ன செஞ்சுட்டு போயிட்டாங்க, ஏய் அவனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவொடனே யோசேப்பு என்ன செஞ்சான், இருக்கானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொண்டு வர சொன்னான். அதுக்கப்புறம் ரொம்பவே துக்கமாயிட்டார். ஆனால் கடைசியில் அவருடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து எல்லா பிள்ளைங்களும் இருக்கிற நிலைமையில என்ன செஞ்சார் யாக்கோபு? தன் பிள்ளைங்க எல்லாரும் இருந்தாங்களா இல்லையா அந்த இடத்துல மரிக்கும்போது?
ஆமா.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவன் துக்கம் சந்தோஷமா மாறுச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், இதை கேட்குற எல்லாருக்கும், இது எப்பவும் கேட்கறதானே, எல்லா கன்வென்ஷன்லையும் கூட பயங்கரமாக இதை வச்சு தானே விளம்பரமே போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரு விளம்பர வார்த்தை இல்லை, உங்களை விளங்க பண்ணின வார்த்தை. விளங்கிக்கிட்டா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமாங்க.
யாக்கோபுக்கு அப்படிதான் இருந்துச்சு பாடு. நீங்க படிச்சு பாருங்க, நேரம் இல்லை நேரம் இல்லை, சுருக்கமாய் சொல்லிட்டு நான் முடிச்சு போறேன். சொன்னா மரணத்துக்கு ஏதுவான துக்கமா இருக்குன்ட்டான். புள்ள போனவனே மரணத்துக்கு ஏதுவான துக்கம் காமிச்சோடனே அந்த துணியை கொண்டு வந்து காமிப்பாங்க, உன் பிள்ளைய பீறி போட்டுருச்சு ஐயா, இவன் தூக்கி குழியில போட்டுவிட்டு உன் பிள்ளை பீறி போட்டுருச்சுன்றுவாங்க. அப்படி துக்கமா இருந்துச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒருவேளை எப்படிப்பட்ட துக்கமோ எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட நிலையில நீங்கள் விழுந்து கிடக்கிறீங்களோ தெரியாது, எப்படிப்பட்ட நிலையில கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, எதை எதிர்பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது, எந்த பிரச்சனை குறித்து நீங்கள் யோசித்து யோசித்து மன தெளிவில்லாமல் இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்றேன், இது வரைக்கும் துக்கப்பட்டிருந்தாலும் இப்போ நீங்க விசுவாசித்தீங்கன்னா உங்க துக்கம் எப்படி மாறும்?
சந்தோஷமாய்.
சந்தோஷமாய் மாறும். தொடர்ந்து வசனத்தை விட்டுறாதீங்க, வாசிங்க. ஆ, அது போல
நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன்.
இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அதுக்காக தான் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார்.
அப் அப்பொழுது
நிச்சயமா அதுக்காக தான் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். நீங்களும் அவரை மறுபடியும் காணணுங்கிற ஆசை இருந்துச்சுன்னா அவர் சொன்ன வார்த்தை எதுவுமே பொய் இல்லை. இப்பவும் பேசுகிற வார்த்தை அவருடைய வார்த்தை. அவரை மறுபடியும் காண்பதற்காய் நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் துக்க முகத்தோடு அல்ல, புள்ள பிறந்தவளே அடையிற சந்தோஷத்தை போல சந்தோஷமா காத்திருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் வருவார். துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறவனை பார்த்து வரமாட்டார். ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு எப்பவுமே அழுகை கண்ணீர்லாம் பிடிக்காது. உண்மையாகவே அழுக கண்ணீர் பிடிக்காது. எந்த இடத்துலயாவது வேதத்தில் நீ அழுதுகிட்டே இருன்னு சொல்லியிருக்காரா? இனி நீ அழுது கொண்டு இருக்காத. எருசலேம் குமாரத்திகளை பார்த்து என்ன சொன்னார்? ஏன்பா எனக்காக அழுறீங்க, முதல்ல உன் குடும்பத்தை நீ கவனி, அப்படித்தானே சொன்னாரு.
ஆமாம்,
எருசலேம் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
உங்கள் பிள்ளைகளுக்கு அழுங்கள்.
பார்த்தீங்களா? ரொம்ப கரிசனை உள்ள தேவன், நம்மளை அழுவிட மாட்டார். நம்ம சந்தோஷம் தான் முக்கியன்றது அவருக்கு தெரியும். ஆ சரி வாசிங்க. மறுபடியும் காண்பேன், அப்பொழுது
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும்.
ஆமென். நிச்சயமா சந்தோஷப்படும். அந்த நாள் வெகு சீக்கிரம் இல்லை, கடைசி காலத்தின் சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. எனக்கு சந்தோஷம் வரப்போகுது, என் துக்கத்தை மாற்றி விட்டார், மாற்ற போகிறார்னு சொல்லுங்க, நிச்சயமா மாறும். இன்னும் பேசுறாரு பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் இன்னும் ரெண்டு வசனம் இருக்கு பாருங்க, கீழே வாசிங்க.
உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து.
ஆமேன் ஆமேன் ஆமேன். மனுஷன் கொடுக்கிற சந்தோஷம்னா சீசன் மாதிரி வந்து போயிடும். உங்ககிட்ட இருந்த ஒரு காரியத்தை சாதிக்கணும், உங்களால ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அவன் வீட்டில் இருக்கிற பொருள்லாம் உங்க வீட்டுக்கு வரும், அப்படித்தானையா?
ஆமாம்,
ம், அவங்க வீட்டில் இருக்கிற பொருள் உங்க வீட்டுக்கு வரும். ஆனால் என் தேவன் கொடுக்கறது அப்படி இல்லை. உங்களுக்குரியதை உங்ககிட்டே தான் விட்டுட்டு போகிற சந்தோஷம், உங்களுக்குரியதை உங்களுக்கே கொடுக்கிற ஒரு சந்தோஷம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ, அந்த வசனத்தை கொஞ்சம் நல்லா வாசிருங்களேன். ஆ, உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து என்ன செய்ய முடியாது?
உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்கள உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
எடுத்து போட முடியாது. முடியுமாங்க? யாராவது கொடுக்கிற சந்தோஷத்தை முடியுமா? முடியவே முடியாதுங்க.
தேவன் தருகிற காரியத்தை எவராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த தேவன் சொல்றாரு, நான் கொடுக்க போற சந்தோஷம் உங்க துக்கத்தை மாற்றுகிற சந்தோஷமாய் மட்டுமில்லை, எவரும் எடுக்க முடியாத சந்தோஷமாய் இருக்க போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா,
சொல்லுங்க, என் பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன எடுக்க முடியாத சந்தோஷத்தை எனக்கு கர்த்தர் கொடுக்க போறார். என் ஆபீஸில் என்ன டார்ச்சர் கொடுக்குறவங்ககிட்ட இருந்து நிரந்தரமான சந்தோஷத்தை எனக்கு கொடுக்க போறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா,
பக்கத்தில் என்கிட்ட வசிக்கிறவங்க கிட்ட எந்த காரியமா இருக்கட்டும் சொல்லி பாருங்க, எப்படிப்பட்ட சந்தோஷம் எனக்கு வரப்போகுது, எடுக்க முடியாத சந்தோஷம். எந்த மனுஷனும் திருப்பி இவன் ஒரு நாள் கண்ணீர் சிந்துவான்னு எதிர்பார்க்க முடியாத சந்தோஷம். நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு சந்தோஷத்தை என் தேவன் தரப்போறார். அல்லேலூயா. ஆ வாசிங்க தொடர்ந்து.
அல்லேலூயா. அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள்.
அந்த நாளிலே கேட்க மாட்டீங்க, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ தருவார்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்திலே ஒன்றும் கேட்கவில்லை.
இதுவரைக்கும் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. ம் கேளுங்கள், உங்க சந்தோஷம் குறைவாயிருக்கும், நிறைவாயிருக்கும்.
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நிறைவாயிருக்கும்படி.
அல்லேலூயா.
அல்லேலூயா,
எப்படி கொடுப்பாரு? எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நீங்க கேட்கிற காரியம் நிறைவானதா கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட நீங்க எவ்வளவு வாங்கினாலும் சரி, மனுஷங்கிட்ட எவ்வளவு வாங்கினாலும் சரி, என்னத்தையோ கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல குறவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அப்படித்தான் மனுஷனுடைய வாழ்வு, மனிதனுடைய வாழ்வு அப்படித்தான். அதுதான் ஒரு பெரியவர், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜட்ஜு பழக்கத்தில் இருந்தவர் சொல்வார், ஐயா மனுஷனுடைய வாழ்க்கை எப்படின்னா, அந்த ஐயா இப்போ இல்லை, சேவியர் ஐயா, நல்ல ஒரு மனிதன், எங்களோட ஊழியத்தில் ரொம்ப காலங்கள் பயணித்த ஒரு ஐயா, இப்போ இல்லை. சரி, கர்த்தருக்கு தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சொல்லுவார், மனிதன் பிறக்கும்போது என்ன செய்கிறான்? அழுதுகிட்டே பிறக்கிறான். வாழும்போது மற்றவங்களை குறை கூறிக்கிட்டே வாழ்கிறான். சாகும்போதும் கூட எதையாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே சாகுறான்பா. இது மனுஷன் கொடுக்கறது, மனிதனிட்ட இருந்து வர்றது. மனுஷன் வளர்க்குறாங்க, தாய் தகப்பன் நல்லா தான் வளர்க்குறாங்க, நல்லா தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, நல்லா தான் சம்பாரித்து சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, இல்லை இவனே சொத்து சேர்க்குற அளவுக்கு படிக்க வைக்கிறாங்க. ஆனால் நிம்மதியான சாவை எதிர்பார்க்குறோமா? கிடையாது. ஆனால் என் தேவன் தருகிறது, என் தேவனிடத்தில் நீங்கள் கேட்கறது எப்படி இருக்கும்? நிறைவானது இருக்கும். ஏன்னா கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? நிறைவின் தேவன், நிறைவின் தேவன். குறைவானது ஒளிஞ்சு போகும், நிறைவானது வரும்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அந்த நிறைவை நமக்கு கொடுப்பாரு. ஆ வாசிங்க.
இதுவரைக்கும் நீங்கள் நாமத்திலே ஒன்றும் கேட்கவில்லை.
இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள்,
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் பெற்றுக்கொள்வீர்கள்.
நிறைவாயிருக்கும் என்று அறிந்து கொள்வீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள்.
இவைகளை நான் உவமைகளாய் உங்களுக்கு பேசுகிறேன்.
உங்களுக்கு உவமைகளாய் சொல்லாமல் காலம் வரும், அப்பொழுது
காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் உங்களுடனே பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன்.
பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக பேசும் காலம் வரும். அவர் வந்து பேசுறதை நம்ம பார்க்குறோமோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் என்னை போல ஊழியக்காரங்களை கொண்டு வெளிப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்க விசுவாசித்தா, இந்த வார்த்தை எனக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை என்று சொல்லி விசுவாசித்தா, கொஞ்சமான சந்தோஷம் இல்லைங்க, உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷம் இருக்கும். இப்போ இந்த இதில் ரெண்டு காரியம் பார்த்தீங்க. அவர் கொடுத்த சந்தோஷம் அவர் கொடுத்துட்டாருன்னா எவராலும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி ஒரு க ஒரு பாயிண்ட் பார்த்தோம். இன்னொரு காரியம் பார்த்தோம், அவர் கொடுக்குற சந்தோஷம் நிறைவான சந்தோஷமா இருக்கும்னு பார்த்தோம். இது யாருக்கு நடந்துச்சு அப்படின்னு நான் பைபிளில் பார்க்கும்போது ஒன்று சாமுவேலின் புத்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் ஒரு பெண்மணியை பார்த்தோம். அங்கே ஒரு நல்ல ஒரு உரையாடல் ஏலிக்கும் அவளுக்கும் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு? அன்னாளுக்கு. ஆ அன்னாள் அம்மா என்ன செய்கிறாங்க? கோயிலில் வந்து முகம் குப்புற விழுந்து அழுது தன்னுடைய இருதயத்தை ஊற்றி, சரி வசனத்தை எடுத்துருங்க, ஒன்று சாமுவேலின் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நிறைய பேசுகிறோம் இந்த காரியத்தை, ஆனால் அதில் இருக்கிற முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயத்தை நம்ம கவனித்து கேட்கல. கேட்டோம்னா எல்லாமே என்ன செஞ்சிடும்? மாறிடும். அல்லேலூயா. வாசிங்க.
அல்லேலூயா. உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும், மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள்.
ஆ, உம்முடைய அடியாளை பேலியாளின் ஒருத்தியாக எண்ண வேண்டாம், மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணுனையா அப்படிங்கிறா. ம், தொடர்ந்து வாசிங்க, தேவைப்படுது.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட
ஆ, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே கட்டளையிடுவாராக என்றாள்.
உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள்.
அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் கடவுது என்றாள்.
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
அப்பொழுதும் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவ முகத்தை மாத்திட்டா. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணான், ஊழியக்காரருடைய வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணான். நான் சொல்றேன், அப்படியே ரிசீவ் பண்ணவங்களுக்கு சாமுவேலோட சேர்த்து அஞ்சு பிள்ளையா ஆறு பிள்ளையா அடுத்த அதிகாரத்தில் படிச்சு பாருங்க, கிடைச்சிச்சுன்னா நான் சொல்றேன், இனி நான் துக்கமுகமாக இருக்க மாட்டேன். புள்ள பிறந்த உடனே எப்படி கவலையெல்லாம் மறக்கிறாங்களோ, புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தி கவலையை மறந்தா நானும் எல்லா துக்கத்தையும் மறந்துடுவேன்னு சொல்லி பாருங்க, உங்க துக்கம் சந்தோஷமானதா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, அந்த சந்தோஷம் மனுஷன் கொடுக்கிற பிரகாரம் இல்லை, எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை டைரக்டா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வைப்பார். என்ன பிரதர் சொல்றீங்க, இத்தனை வருஷம் தெரியல அவருக்கு, இனிமேலா தெரிஞ்சிட போகுது அப்படின்னா நிச்சயமா தெரியாது. இப்படிதான் நமக்கு எப்பவுமே கேள்வி ரொம்ப கேட்டு கேட்டு தான் நிறைய ஆசீர்வாதத்தை இழந்துடுறோம். என்ன செய்யறோம்? போய் சாப்பிட்டு வாடா, நூறுரூவா கொடுத்தோம்னா சரி, நூறுரூவா எதுக்குனே அப்படிம்பாங்க. அடுத்த நாள் நூற்றி இருபது ரூபா கேட்கணும்னு தோணும், ஆனால் நம்மளால் கொடுக்க முடியாது. அவன் பேசுகிற பேச்சை பொறுத்தே. நூறுரூவா பத்துமானேனா அடுத்த நாள் நூற்றி பத்து ரூபா கொடுப்போம். அப்படித்தானேயா? ஆ, பெரிய ஒரு மாதிரி முதல் நாள் நல்ல நாள் நடந்துக்கிற மாதிரி சொல்லிடுவார், அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கெல்லாம் சாப்பாடு இருக்குனே அப்படிம்பாங்க. பேசுகிற பேச்சில் தான் இருக்குது. இன்னைக்கு நான் சொல்கிறேன், அண்ணால் கரெக்டாக அந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணார். சமாதானத்தோட போமா, நீ கேட்டுக்கொண்டது எதுவோ அது உனக்கு நடக்கும். அதுக்கப்புறம் அவள் என்ன செஞ்சிட்டா? சாப்பிட்டா. அவளுக்கு மேலே அதுக்கு மேலே அவளுக்கு அவள் துக்கமுகமாக என்ன செய்யல, இருக்கலை. இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த ஈஸ்டரில் என் துக்கம் சந்தோஷமா மாறும்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரமல்ல, கேட்டுக்கொள்கிறத நிறைவா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானத்தை கொடுப்பேன் இருக்காரு, சந்தோஷத்தை கொடுப்பேன் இருக்கிறாரு. நிச்சயமா நான் நம்புறேன், மனுஷங்கிட்ட இருந்து வருகிறது இல்லை, தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தை தேவனிடத்திலிருந்து வரும் நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு நடக்கும்னு சொல்லி பாருங்க, நிச்சயமா நடக்கும். ஐயா, எந்த இடத்துல எந்த மனிதனும் துக்கத்தோட இருக்க வைக்கணுங்கிறது தேவனுடைய நோக்கமே கிடையாது. ஏன்னா ஏசாயா கூட இதை அழகா பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பா பாருங்க. அறுபதாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அறுபதாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். தெரிஞ்ச வசனத்தை தான் சொல்லிட்டு போறேன், தெரியாத ஒரு காரியத்தை சொல்லலை. ஆனா இது என்னன்னா ரிசீவ் பண்ணல, அவ்வளவுதான். அன்னாள் ரிசீவ் பண்ணா கரெக்டாக பெற்றுக்கொண்டாள். நம்ம ரிசீவ் பண்ணோம்னா போதும், நம்ம பெற்றுக்கொள்வோம். நான் உண்மையாக ரிசீவ் பண்ணியிருக்கேங்க எத்தனையோ காரியத்தை. ஆண்டவரே, நீங்கள் என்ன நடத்துவீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்கள் என் தேவையை சந்திப்பேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்கள் இந்த ஊழியத்தில் சம்பளம் கொடுக்கறதுக்கு ஜனங்களை எழுப்பி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, எனக்கு எழுப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்கிறேன் பாருங்க. ஒரு நாள் கூட, நல்லா கவனிங்க, ஒரு நாள் கூட எந்த மாசமும் இது வரைக்கும் ரெண்டாம் தேதி இல்லைன்னா மூணாம் தேதிக்கு மேலே எல்லா பேருக்குமே சம்பளம் போடாமல் இருந்ததில்லை. நான் பொய் சொல்ல முடியாது, சபையில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு தெரியும், இங்கே வாங்குறவங்களுக்கும் தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
சரி வாசிங்க, அறுபது பத்தொன்பதுல இருந்து வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
இராமலும் ம் நித்திய வெளிச்சமாயிருப்பார், மகிமையுமாயிருப்பார். இருபது அறுபது அஸ்தமிப்பதில்லை, மறைவதும் இல்லை, நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் துக்க நாட்கள் என்ன செய்யும்? முடிவுக்கு வரும், முடிவுக்கு வரும். அதுதான் தேவனுடைய விருப்பம். ஆனா நம்ம என்ன செய்யறது தெரியுமா? என்னைக்கு யா வரப்போகுது, இன்னைக்கும் பேசுறாரு, எப்பவும் பேசுறதான் இது. ஆ அவருக்கு ஒரு வேளை வருதோ என்னமோ அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வரத்தான் செய்யுது. வராமலாம் நின்று பேசவே முடியாது. முடிஞ்சவொடனே பார்த்தீங்களா, என் பிள்ளைகளோட நான் எவ்வளோ ஜாலியாக இருப்பேன்னு பார்த்துருக்கீங்கள? ஆ வர்றவங்களெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக ரிசீவ் பண்ணி அனுப்புவேன்னு பார்த்துருக்கீங்கள? என்ன காரணம் தெரியுமா? என் தேவன் எனக்கு பாடுகளை கொடுக்கிறவர் இல்லை. ஒருவேளை நான் பாடுகளை கொடுத்தாலும் அந்த பாடுகளுக்கு பிறகு நினைக்காத சந்தோஷத்தை, எதிர்பார்க்காத சந்தோஷத்தை, எவரும் எடுத்துக்கொள்ளாத சந்தோஷத்தை, அல்லேலூயா, இப்படி சொல்லி பாருங்களேன், எடுத்துக்கொள்ளாத சந்தோஷத்தை எனக்கு என்ன செய்ய முடியும்?
அல்லேலூயா.
அவரால் கொடுக்க முடியும். சொல்லி பாருங்க, கேட்டு பாருங்க, கொடுப்பாரு. ஆ, துக்க நாட்கள் முடிந்து போயின, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும்
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும்
என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளாக ம் கிளைகளும் மகிமைப்படும் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
யாரை பார்த்து சொல்லப்பட்டிருக்கு?
நம்ம பார்த்து தாங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க சொல்லுங்க, நான் அவருடைய கிரியையில வெளிப்படுத்தப்பட்ட மனுஷி மனுஷன், என் துக்கத்துக்கு கர்த்தர் ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சுட்டாரு. ஆகையினால இனி அவர் நமக்கு கொடுக்க போறது எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷம், நிறைவான பலனை எனக்கு கொடுக்க போறாரு, நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. நான் விசுவாசத்தோடு காத்திருக்கிறேன், விசுவாசத்தோடு ஜெபிக்க போறேன். இந்த உயிர்த்தெழுதல் ஆராதனையில மட்டும் இல்லை சந்தோஷம் சமாதானம், எப்பவுமே எனக்கு சந்தோஷம்தான் சமாதானம் தான், என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல வார்த்தைக்காக நாம் ஜெபம் செய்ய போகிறோம். யாவரும் எழும்பி நிற்போம். நிச்சயமாங்க பெருசா நான் பேசல, பெருசா பேசிட்டேன்னு நான் சொல்ல வரல. உங்க வாயில உங்க வார்த்தைகளை நீங்க எப்படி வெளியே எடுக்கிறீங்களோ, வெளியே போடுறீங்களோ அதன்படி ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் துக்கமுகமா இல்லை, சமாதானத்தோட போன்னு சொல்லியாச்சுன்னா அழுகக்கூடாதுங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம ஆள்கிட்ட எவ்வளவு நேரம் ஊழியக்காரன் கத்தி கத்தி தட்டி தட்டி ஜெபம் பண்ணிட்டு அனுப்புனாலும் சரி, அப்புறமும் அப்படி ஒரு சின்ன ஒரு அப்படி ஒரு சினுங்கள் அப்படி போட்டு முனங்கள் போட்டு தான் வெளியே போகிறது. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஜெபிச்ச சமாதானத்தை அங்கேயே விட்டுட்டு போறீங்கன்னு அர்த்தம். ஊழியக்காரங்க நல்லா வாக்குத்தத்தம் கொடுத்து ஜெபிச்சிருக்கிறாங்கன்னா அந்த சமாதானத்தை நீங்கள் என்ன செய்யணும், கையில் எடுத்துகிட்டு போகணும். வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். இப்போ நீங்கள் சொல்ல போறீங்க, என் துக்கம் சந்தோஷமாய் மாறும், என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யாக்கோபுக்கு துக்கம் இருந்தது மாறினது, அன்னாளுக்கு துக்கம் இருந்தது மாறினது. இவர் சொன்னார், இப்போ வார்த்தையை சொன்னார், எனக்கும் கூட மாறுதுன்னு மோசஸ் மாரியப்பன் சொல்றாரு. நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டு ஈஸ்டரை ஒருவேளை துக்கத்தோட கண்டா கூட ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்தான் என்ற சந்தோஷத்தை பார்க்கிலும் அவன் துக்கம் பெருசா இல்லைன்னு சொன்னது போல, இனி வருகிற நாட்கள்லாம் எனக்கு ஒரு புள்ள பிறந்த பிறந்த நாள் சந்தோஷம் எப்படியோ, ஒரு கேக்கு வெட்டி கொண்டாடுற ஃபங்க்ஷன் எப்படியோ அதை போல இருக்கும்னு சொல்லுங்க. கொஞ்சமா இல்லை, நிறைவான சந்தோஷத்தை உங்க வீட்டில் கர்த்தர் கொடுக்க போறார். எல்லாம் எழும்பி நிற்போமா? ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தெரிஞ்ச பாட்டு தானே? உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறந்து விடும். எத்தனை நாள் இந்த பாட்டு பாடியிருக்கீங்க? இன்னைக்கு பாடுறவங்களுக்கு நான் சொன்னேன், அன்னாள் எப்படி துக்கமுகமா இல்லையோ, யாக்கோபு தன் மகனோடு கடைசி நாட்கள் எப்படி சஞ்சரிச்சாரோ அதே போல கடைசி காலங்களை உங்க பிள்ளைங்களோட குடும்பத்தோட நல்ல வீட்டில் ஒரு ரெஸ்டோர் பண்ற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறார். இல்லை பிரதர், இந்த வயசுலேயே நான் என் மகன் வீட்டுக்கும் மக வீட்டுக்கும் மாறி மாறி தான் அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா நடக்காது. இல்லை, அது நடக்கும். எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானம், எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை எனக்கு தருவார்னு சொல்லுங்க. ஐயா, இந்த ஊழியத்தை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது.
வேற எதுவுமே என்னால் பண்ணவும் முடியாது, நான் பண்ணவும் மாட்டேன். உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் நாமத்துக்கு தான் வாழ்வேன். இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் சந்தோஷம், சந்தோஷமா இருக்கிறேன்னா ஒரே ஒரு காரியம், என் துக்கத்தை மாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. குருடரை அறியாத வழிகளை தெரியாத பாதைகளை அழைத்து கொண்டு போவேன்னு சொல்லியிருக்கல, நீங்க நடத்துங்கன்னு எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டுறேன். அவர் நடத்துறார். இப்போ என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறதற்காய் அவர் பேசியிருக்கிறார், இவர் பேசியிருக்கிறார். ஓமைகளாய் பேசாமல் வெளிப்படையாக பேசுவேன்னு சொல்லியிருக்கார். வெளிப்படையாக அந்த ஊழியக்காரனை கொண்டு பேசியிருக்கிறார். எனக்கு மாறும், எனக்கு நடக்கும், என்னை ஆசீர்வதிப்பார் சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கவலைகள் கண்ணீர் எல்லாம்
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
நினைத்து கலங்காதே,
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்று நீ காண்.
செய்திடுவார்,
சொல்லுங்க, அன்னாள் வாழ்க்கையில செய்தவர், யாக்கோபின் வாழ்க்கையில செய்தவர், என்னை போன்ற எத்தனையோ விசுவாசிகளுக்கு செய்தவர், ஊழியக்காரர்களுக்கு செய்கிற ஆண்டவர், எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை, எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை என் குடும்பத்துக்கு தருவார், என் தொழிலுக்கு தருவார்.
காண்பார். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய்.
இஸ்ரவேல் முதிர் வயதிலே கலக்கத்தை மாற்றின தேவன் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளோடு, உங்கள் குடும்பத்தோடு, உங்கள் கணவனோடு, உங்கள் மனைவியோடு இணைகிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது, இந்த மாதம் இருக்க போகிறது, இந்த வருடம் இருக்க போகிறது.
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
ஹல்லேலூயா.
நம் இயேசு கைவிட மாட்டார்.
நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு.
நம் இயேசு கை.
எல்லாம் சொல்லுங்க, இயேசு என்னை கைவிட மாட்டார். என் துக்கத்தை சந்தோஷமா மாற்ற அவரால் முடியும். எனக்கு நிறைவான சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுக்க அவரால் முடியும். அன்னாள் எப்படி அந்த ஆலயத்திலிருந்து போன போது இனி அவள் துக்கமாகமா இருக்கவில்லையோ, இனி அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லையோ, அவள் போஜனம் செய்யப்பட்டு நல்ல சந்தோஷமாய் இருந்தாலோ, இந்த ஆராதனையை முடித்து நான் டிவி ஆஃப் பண்ணும் போது என் துக்க முகம் எல்லாம் இப்பொழுதே மாறும். நான் மாறிதான் இருப்பேன். என் தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். என் தொழிலில் இருக்கிற குறைவுகள் மாறும், என் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் மாறும், என் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் மாறி எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை என் தேவன் தருவார்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்கள் வாயின் வார்த்தைகளை கவனிக்கிற தேவன். ஐயா, கர்த்தருடைய சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை மிகுந்த கவனத்தோடு கேட்பார். நீங்க இந்த ஆராதனையில அறிக்கை பண்ணின வார்த்தைகளை எடுக்க முடியாத சந்தோஷம், நிறைவான சந்தோஷம். அவரிடத்துல கேட்கும் போது முகமுகமாய் பேசுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன், மறுபடி வருவேன் என்று சொல்ல தேவன், அதற்கு முன்பதாகவே ஒரு பலகீனமான ஊழியக்காரனை கொண்டு எனக்கு நினைப்பூட்டி இருக்கிற தேவன் நித்திய வெளிச்சத்தை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, துக்க நாட்கள் முடிந்து போகும். நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க. விசுவாசிக்கிற நீங்கள் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாறும்படி என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பரமேறின அந்த நாமத்தை முன்னிட்டு இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். அன்றைக்கு சீசர்களோடு இடைப்பட்ட தேவன் இப்பொழுது நம்மோடு இடைப்பட்டிருக்கிறபடினால் அந்த தெய்வத்தை நோக்கி கரங்களை நீட்டி அப்படியே நன்றி சொல்லி அவருக்கு காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்களும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.
கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, தெரிந்த வார்த்தை, கேட்ட வார்த்தை, அடிக்க ஒரு தடவை நாங்கள் தியானிக்கிற வார்த்தை, ஆனாலும் நீர் சொல்ல சொன்னதின் பேரில் சொல்லி இருக்கிறேன். நீங்க தருகிற சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷமாய், நீங்க தருகிற சமாதானம், நீங்க தருகிற சந்தோஷம் குறைவானதாய் அல்லாமல் நிறைவானதாய் இருந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல சாட்சிகள் எழும்பி, நல்ல சாட்சி பரிமள தைலம் என்று சொல்லப்படுகிறதன்படி அநேகருக்கு வாசனை வீசுகிற பரிமள தைலங்களாய் ஒவ்வொரு குடும்பங்களும் வாழ நீங்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, மட்டும் இந்த ஊழியத்தை நடத்துனீங்க, தாங்குனீங்க, தப்பு வச்சிங்க, தொடர்ந்து பேச வச்சிங்க, தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காய் உதவி செய்கிற, உழைக்கிற, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஏதாவது சிறிய துக்கங்கள் இருக்குமானால் இன்றைக்கே அது மாறும்படி, இன்றைக்கே அது முடிந்து போகும்படி மனதார கரம் நீட்டி ஆசீர்வதிக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க காத்துக்கொள்ளுங்க, நீங்க வழி நடத்துங்க. நாங்கள் கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் தொலைக்காட்சியிலே பார்த்த அத்தனை குடும்பங்களோடும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.